வணக்கம், என்னோடய பேர் வந்து மணிமாலா. என்னோடய கணவர் பேர் பிரேம்நாத். நாங்கள் இருக்கிற இடம் வந்து செங்கல்பட்டில் டீச்சர்ஸ் காலனின்ற இடத்துல இருக்கோம். க ஒரு மூணு வருடமாக இந்த மாடி தோட்டம் வச்சுருக்கோம். இந்த ஆர்வம் ஃபஸ்ட்டு எங்கேருந்து வந்ததுன்னா, சென்னையில் நாங்கள் இருந்தோம். ஒரு அஞ்சு வருஷமாக இருந்தோம். அப்போ வந்து வாடகை வீட்டில் இருந்ததுனால பண்ண முடியல. இந்த ஆர்வம் முதல்ல வர்றதுக்கு காரணம் என்னென்னா, முதல்ல வந்து சத்தான பொருள் சாப்பிட்ணும் அப்படின்ற விஷயம் எல்லாருக்கிட்டேயுமே நார்மலாக இருக்கும். அதே மாதிரி தான் அந்த ஆசை தான் ஃபஸ்ட்டில் ஆரம்பிச்சுது. நம்ம வந்து இயற்கையான பொருளாக சாப்பிட்ணும், மருந்து இல்லாத காய்கறிகளை சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்போ தான் சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப வந்து இட வசதி இல்லாமல் இருந்தது. அப்புறம் இங்கே நாங்கள் வந்து ஒரு மூணு வருஷமாக ஆகுது. சரி சொந்த வீடு இருக்கே, அப்போ கூட சுற்றி எங்களுக்கு இடம் இல்லை, கொஞ்சமான இடம் தான் இருக்குது. சரி மாடியில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன கீரை வகைகள் அதெல்லாம் முதல்ல வந்து ஆரம்பித்தோம். இப்போ எடுத்தோடனே நாங்கள் பெருசாலாம் ஆரம்பிக்கல, சின்ன சின்ன க்ரோ பேக்கில் தான் வச்சு ஆரம்பித்தோம். செம்மண், தழை தழை சத்து உள்ளது, அதுக்கப்புறம் வீட்டில் நார்மலாக கிடைக்கிற மண் எல்லாத்தையும் போட்டு அந்த தொட்டியை ரெடி பண்ணுவோம். வெயிட்டு எல்லோரும் மாடிக்கு ஏற்றுனா வீணாக போயிடும் வீடு, தண்ணி தேங்கினா வீணாக போயிடும் அப்படிலாம் சொன்னாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம வீட்டில் அடுத்து மேலே ஃப்ளோர் கட்டுறோம், அப்போ அதுவும் வெயிட்டு தான். அதை விட கம்பேர் பண்ணுறப்ப இது எவ்வளோ வெயிட் கம்மி தான். அந்த மாதிரி ரொம்பவும் மண் ஏற்றாமல் தழைகள் வந்து அதிகமாக நம்ம போட்டு பண்ணுறப்ப வெயிட் வந்து மாடியில் அதிகமாக ஏறாது. தண்ணி கீழே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் மாதிரி கூட வாங்கிக்கலாம். இல்லைன்னா கம்பிலே நாங்களே வந்து ஸ்டாண்டு மாதிரி ரெடி பண்ணி அந்த மாதிரி கூட ஃபிட் பண்ணி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறவங்களுக்கு வந்து செடி வந்து கீரையிலேருந்து ஆரம்பிக்கலாம். புதினா, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் இந்த வெந்தயக்கீரை, கடுகு கீரை, அதுக்கப்புறம் நிறைய கீரை வகைகள் வந்து நம்மளுக்கு வந்து மார்க்கெட்லேயே விதை வந்து பத்து ரூபாய்க்கே கிடைக்கிது. ஒரு பத்து ரூபாய்க்கு விதை வாங்கினீங்கன்னா கூட ஒரு நாலு டைம் வந்து அறுவடை பண்ணலாம். மொதல் வருஷம் மட்டும்தான் நாங்கள் விதையே வாங்கினோம். அப்புறம் அப்புறம் வந்து கீரை விதையை வந்து நாங்களே வந்து உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த விதையிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக உற்பத்தி பண்ணி நாங்கள் ரெண்டு மூணு பேருக்கு ஷேர் பண்ணுற அளவுக்கு நிறையா விதையை வந்து உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். முதல்ல கீரைகள்னு ஆரம்பித்தப்ப நமக்கு கடையில் தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு கீரைகள் மட்டும்தான் தெரியும், எல்லாருக்குமே அது மட்டும்தான் தெரியும். ஆனால் நாங்கள் அந்த உள்ளே போய் இறங்கினப்ப தான் தெரியுது கீரைகள்லே நூற்றுக்கணக்கான வகைகள் அப்படி இருக்குன்னு சொல்லுது. நான் இந்த சின்ன மாடி தோட்டத்திலே இருபதுக்கு மேலே நாங்கள் கீரை வச்சுருக்கோம். சக்கரவர்த்தினி கீரை, தாலிக்கீரை, முளைக்கீரை, முளைக்கீரையிலே வந்து சிகப்பு, பச்சை, தண்டுக்கீரை, தண்டுக்கீரையிலே சிகப்பு, பச்சை, அந்த மாதிரி செங்கீரை, நார்மலாக நம்ம எல்லார் வீட்லேயும் கிடைக்கிற முருங்கைக்கீரை, இந்த மாதிரி ஏ இருபத்தஞ்சி வெரைட்டி நாங்கள் கீரை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கீரையை வந்து இப்போ அறுவடை பண்ணுறப்ப மொத்தமாக வந்து எல்லா கீரையும் ஒன்றா போட்டுற மாட்டோம். ஒரு கீரை போட்டுட்டு அது ஒரு பத்து நாள் ஆனதுக்கப்புறம் இன்னொரு கீரை போடுவோம். கீரைகள் வந்து வெளியில் கடையில் வாங்குகிற கீரைகளுக்கும் நம்ம வீட்டிலேயே வளர்த்து சாப்பிட்றப்ப அதோட சுவை வந்து கண்டிப்பாக மாறுது. கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியுது. வீட்டில் நாங்கள் அறுவடை பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சதுலேருந்து கடையில் கீரை ஏதாவது வாங்கி எப்பயாவது சாப்பிட்டா கூட பிடிக்க மாட்டுது. அந்தளவுக்கு வந்து நம்ம இயற்கையான முறையில் உரம் போட்டு அதை வளர்க்குறப்ப அதோட சுவையும் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. எங்களுக்கு எடுத்துக்கிட்டது போக அப்புறம் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த மாதிரிலாம் கூட கொடுத்து அனுப்புகிற அளவுக்கு கீரை இருக்குது. விதை வந்து மேக்ஸிமம் வந்து நாட்டு விதைகளாக தான் கேட்டு வாங்கிட்டு வரோம். நிறைய இந்த விதை திருவிழா அந்த மாதிரி இந்த நாங்களே வந்து நேரடியாக போய் கலெக்ட் பண்ணிட்டு வரோம். அதுக்கப்புறம் திருவள்ளூரில் கார்த்திக்னு சொல்லிட்டு அவங்க மூலமாக நிறைய எங்களுக்கு நாட்டு ரக விதைகள்லாம் கிடச்சிது. டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்னு பார்த்தா சிவப்பு புளிச்சக்கீரையெல்லாம் வந்து ரொம்ப ரேர், இங்கே எங்கேயுமே கிடைக்காது. நம்ம பச்சை புளிச்சக்கீரை தான் பார்த்துருப்போம். சிவப்பு புளிச்சக்கீரையெல்லாம் வந்து அவர் அவர் மூலமாக தான் கிடச்சிது. சக்கரவர்த்தினி கீரை ஸ்பெஷலாக சொல்லணுமா, கீரைகளுக்கு அரசன்னு சொல்லுவாங்க சக்கரவர்த்தினி கீரை. அதெல்லாம் வந்து இந்த மாதிரி நாங்கள் வெளியே தேட ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வெரைட்டிலாம் கிடச்சிது. கத்திரியிலே வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது வெரைட்டி வந்து போட்டுட்ருக்கோம். வேங்கிரி கத்திரி, அண்ணாமலை கத்திரி, அதுக்கப்புறம் மணப்பாறை கத்திரி, குண்டு கத்திரி, அந்த மாதிரி ஒரு ஆறு ஏழு வகை வந்து போட்டுட்ருக்கோம். கொத்தரங்காயிலே வந்து ஹைட்டாக வளர்கிற செடி இருக்குது, கிளைகள்லாம் விட்டு வளர்கிற செடி இருக்குது. அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி வந்து பண்ணிகிட்ருக்கோம். தக்காளியில் வந்து நாட்டு தக்காளி, அப்புறம் நார்மலாக நம்மளுக்கு பெங்களூர் தக்காளி மாதிரி கிடைக்கும். கடையில் விற்கிற தக்காளி, செர்ரி தக்காளின்னு வந்து சைஸே வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கும். அது வந்து ரொம்ப புளிப்பு சுவையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கொடி வகை காய்கறியில் வந்து பீக்கங்காலே வந்து கொத்து பீர்க்கங்காய், நொர பீர்க்கங்காய், நீட்டு பீர்க்கங்காய், குட்டை பீர்க்கங்காய், அதில் ஒரு நாலஞ்சு வெரைட்டி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் சொரக்காயில் சிட்டு சொரை, குண்டு சொரை, சட்டி சொரை, அதுக்கப்புறம் நீட்டாக கடையில் கிடைக்கிற மாடலு அந்த சொரை அதுவும் வந்து போட்டுட்ருக்கோம். அது வந்து ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொன்றும் போடுறோம். பாகற்காயில் வந்து நம்ம நாட்டு வெரைட்டி குண்டு பாகற்காய், நீட்டு அது கூட போட்டுட்ருக்கோம். அவரைக்காயில் வந்து நிறைய டைப்பு, அவரைக்காயில் இத்தனை டைப் இருக்குமானே எனக்கு இதுக்கு மாடித்தோட்டம் வைக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் தெரியும். எனக்கு நமக்கெல்லாம் தெரிஞ்ச அவரைக்காய் கடையில் வந்து ஒரே ஒரு பட்டை அவரைக்காய் மட்டும்தான் தெரியும். இது வந்து சிறகு அவரை, மூக்குத்தி அவரை, அதுக்கப்புறம் வந்து பட்டை அவரை, பெல்ட் அவரை, தட்டை அவரை, ஆட்டுக்கொம்பு அவரை. ஆட்டுக்கொம்பு அவரெல்லாம் நான் சின்ன வயசில் ஊரில் பார்த்ததோட சரி, அதுக்கப்புறம் எங்கேயுமே நான் அதை பார்த்தது இல்லை, எந்த கடையிலையும் வச்சு விற்ற மாதிரி எனக்கு தெரியல. இதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு செடியாக அதெல்லாம் போட்டு விட்டுருக்கோம். அதில் வந்து நான் சீசன் பார்த்தீங்கன்னா நல்ல காய் கிடைக்கும். நம்ம ஒரு மூணு பேர் இருக்கோம் ஒரு ஃபேமிலிக்குன்னா தாராளம் நம் நம்மளால சாப்பிட முடியாது அந்தளவுக்கு காய் வந்து சீசனில் அதிகமாக இருக்கும். சீசன் இல்லாத டைமில் ஒன்று ரெண்டு காய் இருக்கும், அதுவும் போதுமான அளவுக்கு இருக்கும். மூலிகை செடியில் வந்து நார்மலாக எல்லார் வீட்லேயும் வந்து நம்ம துளசி, கற்பூரவள்ளியெல்லாம் வச்சுருப்போம். மூலிகைன்னு எடுத்துட்டாலே கிட்டத்தட்ட வகை கணக்கில் இருக்குது. நாங்கள் வீட்டில் வந்து இப்போ தூதுவளையில் வந்து வெள்ளை தூதுவளை வந்து வெளில எங்கேயுமே கிடைக்காது, ரொம்ப ரேர் அது.
சீக்கிரமும் வளரவும் செய்யாது அந்த செடி. வெள்ளை தூதுவளை கிடச்சிது, அதை வந்து கட்டிங் பண்ணி கூட நாங்கள் ஒரு பத்து பேருக்கு மேலே இது வரைக்கும் கொடுத்துருக்கோம். வெள்ளை தூதுவளை வந்து அவ்வளோ மருத்துவ குணம் அது. அதுக்கப்புறம் திப்பிலி, திப்பிலி வந்து கடையில் தான் பார்த்துருப்போம் கருப்பு கலரில். அது வந்து வீட்டில் செடியாகவே வெத்தலை கொடி மாதிரியே இது வந்து பரவ ஆரம்பிக்கும். நார்மலாக நம்ம இட்லி தோசைக்கெலாம் புதினா சட்னி அரைக்கிற மாதிரி திப்பிலி சட்னி நாங்கள் வீட்டிலேயே செஞ்சு அரைப்போம். அப்படியே பச்சை இலையாக வச்சு அது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மூலிகைகளின் அரசன் சொல்கிற திருநீற்று பச்சிலை, திருநீற்று பச்சிலை வந்து எல்லா மாடி தோட்டத்துலேயும் கம்பல்சரி இருக்கணும். எதுக்குன்னா அதுலேருந்து ஒரு வகையாக வர்ற ஒரு வாசம் வந்து நல்ல பூச்சிகளை வந்து ஈர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல பூச்சிகள் அப்போ வர்றப்ப நம்மளுக்கு மகரந்த சேர்க்கையும் வந்து நம்மளுக்கு மாடி தோட்டத்தில் வந்து நல்லா நடக்கும். காய்கள் பிஞ்சு பிடிக்கிறதுக்கு வந்து அது வந்து நல்லா ஹெல்ப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருநீற்று பச்சிலை வந்து ஏகப்பட்ட மருத்துவ குணம் வேறு இருக்குது அந்த திருநீற்று பச்சிலையில். டெய்லியும் ஒரு இலை வந்து நம்ம பச்சையாக வந்து துளசி மாதிரியே அதை வந்து சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் ரணக்கல்லின்னு சொல்லிட்டு அது ஒரு அது ஒரு மூலிகை, அதுவும் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். முதல்லலாம் எனக்கு பயங்கரமாக சளி பிடிச்சிட்டே இருக்கும். இந்த மூலிகையெல்லாம் வச்சு அடிக்கடி நான் கஷாயம் வச்ச மாதிரி கொடுப்பேன். இப்போ அந்த க்ரீன் டீலாம் போடுறோம்ல, அதே மாதிரியே வந்து இலையை வந்து கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு அதை வடித்து அப்படியே க்ரீன் டீ மாதிரி குடிப்போம். அதை குடிக்கிறது எனக்கே தெரியுது, ஒரு ஒன்றரை வருஷமாக சளின்றதே அது வந்து இல்லாத மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது உடம்புக்கு. அது வந்து நல்லா எஃபெக்ட் தெரியுது எனக்கு. நான் நம்ப மாட்டேன், சரி இதெல்லாம் சாப்பிட்டா உடம்பு நல்லா ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையாக வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்குது. குழந்தைக்கு நான் அதுதான் கொடுத்துட்ருக்கேன். சளி பிடிச்சா கூட இந்த மாதிரி இலைகளை மருந்தாக கரைச்சி கொடுத்துட்ருக்கேன், அது நல்லா இருக்குது. கரிசலாங்கண்ணி வந்து மெயின் வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி. நார்மலாக வந்து நம்ம ஊரில் வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி வயல்வெளிகள்லாம் வளர்ந்துருக்கும். களை செடின்னு சொல்லிட்டு அதை பிடுங்கி பிடுங்கி போட்டுருவாங்க. கரிசலாங்கண்ணி வந்து தலைக்கு மட்டும்தான் தேய்ச்சி குளிக்கிறோம், எண்ணெய் தயாரிப்போம், அது மட்டும்தான் தெரியும். ஆனால் கரிசலாங்கண்ணி வந்து கீரையாகவே சாப்பிட்லாம், வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக சாப்பிட்லாம். நார்மலாக எந்த கீரை செஞ்சாலும் அதில் கரிசலாங்கண்ணியும் வந்து ஒரு நாலு இலை சேர்த்து கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். வெறும் வயிற்றுல வந்து சாப்பிட்லாம். வள்ளலாரில் வள்ளலார் சொன்ன ஒரு பத்து முக்கியமான மூலிகையில் வந்து கரிசலாங்கண்ணி வந்து ஒரு பெஸ்ட் மூலிகைன்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து அது வெளில யாருக்கும் தெரியறதில்ல. அதை வந்து பெருசாக நம்ம கேர் பண்ணிக்கிறது இல்லை. தலையில் தலையில தான் தேய்ச்சி குளிக்கிறோம். அது வந்து தலையில் தேய்ச்சி குளிக்கிறது மட்டும் கிடையாது. வெள்ளை கரிசலாங்கண்ணி வந்து நீங்கள் டெய்லி காலையில் வந்து சாப்பிட்லாம், இல்லை க்ரீன் டீ மாதிரி வச்சு குடிக்கலாம். எந்த பொருள் சாப்பிட்டாலும் வந்து அதில் லைட்டாக போட்டு சா கீரையோட செஞ்சு சேர்த்து சாப்பிட்லாம். டேஸ்ட்லாம் ஒன்றும் நல்லா தான் இருக்கும். அது டே அதோட சுவை கூட ரொம்ப நல்லா தான் இருக்கும். மஞ்சள் கரிசலாங்கண்ணி கூட வச்சுருக்கோம். ஆனால் மஞ்சள் கரிசலாங்கண்ணி எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அதை வச்சு நாங்கள் வந்து எண்ணெய் வந்து தயாரிச்சுப்போம். வீட்லேயே வந்து நான் தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு வந்துட்டு அந்த மூலிகையெல்லாம், அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி, அதுக்கப்புறம் மருதாணி, அதுக்கப்புறம் பொடுகுக்காக ஒரு செடி, அது அது எல்லாமே போட்டு எண்ணெய் வீட்லேயே நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். வீட்டில் தலையிலே நல்லா நல்லாவே எஃபெக்ட் தெரியுது. பொடுகெல்லாம் வந்து ரொம்பவே குறையுது. பொடுகு, அந்த பேன் தொல்லெல்லாம் அதிகமாக இருக்கிறவங்களுக்குலாம், குழந்தைங்களுக்குலாம் கொஞ்சம் தடவி அந்த எண்ணெயை தடவுனா ரொம்பவே நல்லா இருக்குது. அந்த மூலிகையெல்லாம் கொஞ்சம் வச்சுருக்கோம். அந்த மாதிரி நிறைய மூலிகை வந்து கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். சரி இன்னும் கொஞ்சம் வைக்கலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கிடைக்கிற இடத்துலலாம் சொல்லிட்டு. முடக்கத்தானில் வந்து ரெண்டு வகை வச்சுருக்கோம். நார்மலாக கிடைக்கிற முடக்கத்தான் ஒன்று, அதுக்கப்புறம் மலை முடக்கத்தான்னு சொல்லிட்டு அதோட காயோட சைஸே நல்லா பெருசாக இருக்கும், விதையும் வந்து நல்லா பெருசாக வரும். அது வந்து ஒரு நல்ல மூலிகை தான் முடக்கத்தான் கூட. ரெகுலராகவே வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாளாவது முடக்கத்தான் வந்து தோசை மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை முடக்கத்தான் ரசம் வச்சு சாப்பிட்லாம். அது சாப்பிட்டுட்ருக்கோம். வெண்டையில் வந்து கிட்டத்தட்ட வீட்டில் நாங்கள் வளர்த்ததே வந்து ஒரு பத்து வகைக்கு மேலே வளர்த்துட்டோம். ஏனை தந்த வெண்டை, ஒவ்வொரு வெண்டையும் வந்து நம்ம கை முழம் நீட்டுக்கு இருக்கும். அப்புறம் குட்டை வெண்டை, மர வெண்டை, நார்மலாக நம்ம கடையில் கிடைக்கிற அந்த அந்த மாதிரி வெண்டை. வெண்டைக்காய் வந்து நம்மளுக்கு ஒரு இலையில ஒன்று காய்ச்சி தான் நம்ம நார்மலாக ஊரில் எல்லா இடத்துலையுமே பார்த்துருப்போம். ஆனால் வெண்டைக்காயில் வந்து கொத்து கொத்தாக காய்க்கிற வெண்டைக்காய் கூட நானே இப்போ தான் பார்க்குறேன், எனக்குமே புதுசாக தான் இருக்குது. வெண்டைக்காயோட சுவையும் அந்த மாதிரி நம்ம கடையில் வாங்குறதுக்கும் வீட்டில் காய்க்கிற வெண்டைக்காவுக்கும் நல்லா வித்தியாசம் தெரியுது. ரொம்ப நல்லா இருக்குது. அந்த மாதிரி சொடக்கு தக்காளி வந்து அது மருத்துவ குணம் வாய்ந்ததான்னு யாருக்குமே தெரியல, எனக்குமே தெரியல, அதான் உண்மை. ஆனால் சொடக்கு தக்காளி வந்து நம்ம ஊரில் விளையா பசங்களாம் விளையாட்டுக்கு பயன்படுத்துவாங்க. அது வந்து கேன்சரை குணப்படுத்துகிற அவ்வளோ ஒரு பெரிய விஷயம் இருக்குது அந்த சொடக்கு தக்காளி காயில், அந்த பழத்தில். சொடக்கு தக்காளியை வந்து மணத்தக்காளி கீரை மாதிரியே நம்ம பயன்படுத்தலாம். மணத்தக்காளி சமைக்கிற மாதிரியே அந்த சொடக்கு தக்காளியோட கீரையும் சமைக்கலாம். அதோட பழத்தையும் வந்து குழந்தைங்கள அது ஒரு ஃப்ரூட் மாதிரி சாப்பிட கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. நம்மளுக்கு நல்லா நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாமலே இருக்குது, சொடக்கு தக்காளியை வந்து சாப்பிட்ணுமா அப்படின்றது கூட. அது பண்ணலாம். மணத்தக்காளி வந்து நாங்கள் மாடி தோட்டம் ஆரம்பித்தப்ப முதல்ல மணத்தக்காளி விதையே போடலை. அது வந்து விதை எப்படி வந்ததுன்னே தெரியல. எந்த எந்த பாட்டில் பார்த்தீங்கனாலும் அந்த மணத்தக்காளி வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த பூச்சி எடுத்துகிட்டு வருமா, இல்லை அது பறவைகள் நிறையா வருதே அது எடுத்துகிட்டு வருமா அப்படின்னு தெரியல. ஆனால் அந்த விதைகள் வந்து எல்லா பாட்டிலையுமே மணத்தக்காளி வந்து நாங்கள் கீரையை போடாமலே எல்லாமே விளைஞ்சிட்ருக்கோம். எங்களுக்கு வாரத்துக்கு ஒரு முறையாவது மணத்தக்காளி கீரை வந்து கம்பல்சரி கிடச்சிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பறவைகள் வந்து நிறைய கூடு கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த மாடியிலே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இடத்துல வந்து பறவை வந்து கூடு கட்டி வச்சிருக்கு. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே இப்போ வர ஆரம்பிச்சிது. பயம் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே வந்து தீனி எடுக்கிறதுக்காக வீட்டுக்குள்ளேயே வர ஆரம்பிக்கிறாங்க பறவைகள். அதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதெல்லாம் பார்க்குறப்ப எல்லாரும் எனக்கு மனச்சோர்வு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு சொல்லிட்டு எப்பொழுதும் இந்த சின்ன பசங்களை கூட எப்போ பாரு யூடியூப் கேமில் உட்கார வச்சுருக்கோம், டிவி பார்க்குறோம், டைமை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி நினைக்கிறவங்களாம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஆரம்பித்தா அந்த பறவைகள், அந்த சத்தம், அந்த பூச்சி அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கும் அது பார்க்குறதுக்கே. கீரையில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பசலைக்கீரை கடையில் பார்ப்போம். இங்கே நாங்கள் வளர்க்குறது வந்து கொடி பசலைன்னு வந்து ஒரு வகை. அதில் வந்து பச்சையிலையும் இருக்குது, சிகப்புலையும் இருக்குது. அந்த கொடி பசலை கொடி பசலையில் வந்து அவ்வளோ போலிக் ஆசிட் இருக்குது. இந்த கர்ப்பமான பெண்களுக்கெல்லாம் வந்து போலிக் ஆசிட் டேப்லெட் வந்து டாக்டர் வந்து டெய்லி ரெகுலராக எடுத்துக்க சொல்லுவாங்க. ஆனால் அது தேவையே இல்லை. அது ஒரு இலையிலேயே வந்து ஒரு டேப்லெட்டுக்கு நம்மளுக்கு என்ன சத்து கிடைக்குமோ அந்த சத்து வந்து இந்த போ அந்த கொடி பசலை செடியில் இருக்குது. அது வந்து நம்ம அந்த ஆம்லேட்லாம் போடுறப்ப வந்து வெங்காயம் சேர்க்கறதுக்கு பதிலாக அந்த கொடி பசலை கீரையே சேர்த்து சமைக்கலாம். நாங்கள் சாப்பிட்டுட்டு தூக்கி போட்ட பழமே கூட பப்பாளி வீட்டில் தானாகவே விள விளைஞ்சது தான், விளைஞ்சு அவ்வளோ பழம் கொடுத்தது. அதுக்கப்புறம் வந்து சீத்தாப்பழம், அது வந்து நாங்கள் வந்து அதை சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை தான் தூக்கி போட்டோம், செடி வைக்கணும்னு கூட வைக்கல, அதுவே தானாக வந்து விளைஞ்சு வந்தது. அந்த மாதிரி கொய்யா கொய்யாவும் அந்த மாதிரி தானாக வள விளைஞ்சு வந்தது. பூக்கள் செடியும் அந்த மாதிரி நிறைய கீழேருந்து வச்சு மாடிக்கு ஏற்றி விட்டுருக்கோம். ஜாதி மல்லி, சந்தனமுல்லை செடி, அதுக்கப்புறம் வாடாமல்லிலாம் வந்து கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சோம். ஏன்னா அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. மாடிக்கு வந்தால் ஒரு நல்ல அந்த பூக்கள்லாம் பூக்கிறது வந்து நல்ல வாசமாகவும் இருக்கும். இந்த மல்லிலாம் வச்சுருக்கிறது வந்து மாடிக்கு ஒரு ஈவினிங் போல் நம்ம வந்து ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு வந்தால் கூட அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அந்த வாசனையெல்லாம் பார்க்குறப்ப. இயற்கைக்கு நம்ம கொஞ்சம் செஞ்சால் போதும், அது நமக்கு வந்து நிறைய செய்யும். நம்ம ஒரு வீடு கட்டுறப்ப கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு மரத்தையாவது அழிச்சிட்டு தான் கட்டுறோம். ஒரு சின்ன வீடு கட்டுறப்ப அந்த வாசக்கால் வைக்கிறோம், கதவு ஜன்னல் செய்கிறோம், எதுவுமே. ஆனால் திரும்ப வீட்டில் ஒரு மரம் கூட வைக்க இப்போ யாருமே தயாராக இல்லை. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணும்னு வந்து கவர்மெண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு செடி கூட வைக்கிறது இல்லை, அதுதான் உண்மை. வீட்டை அழகுபடுத்தணும், அழகு பொருள் வைக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறோமே ஒழிய இந்த மாதிரி செடிகள் வளர்க்கணும்னு வந்து எல்லாரும் முன் வரணும். வீட்டுக்கு நமக்கு தேவையான காய்கறிகள் வந்து இதிலே கிடைக்கிது. கிட்டத்தட்ட நான் இங்கே வச்சதுக்கு அப்புறமே எனக்கு ஒரு அறுபது பர்சன்டேஜ் காய்கறிகள் வந்து நான் வீட்லேயே தான் அறுவடை பண்ணிக்கிறேன். வெளியே வந்து காய்கறி வாங்குறதே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அது மாதிரி ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. நம்ம வீட்டில் விளைஞ்ச காய்கறியை நம்ம பறிச்சுட்டு வந்து காலைல ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து சாப்பிட்றது வந்து சந்தோஷமாக இருக்குது, ஒரு நிறைவாகவும் இருக்குது. நம்ம வந்து நாலு பேருக்கு எங்கள் வீட்டில் காய்ச்சது அப்படின்னு கொடுக்குறப்ப வந்து அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சின்ன இடம் இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து பெஸ்ட்டாக யூஸ் பண்ணலாம். ஒரு சதுரடி இடமா இருந்தால் கூட பிரச்சனையே கிடையாது. அது அதில் வந்து நம்மளால் முடிஞ்சது ஏதோ ஒரு சின்ன புதினா கிளைய வாங்கிட்டு வந்து நட்டு வச்சாலே அதுவே அதுவே ஒரு காடு மாதிரி வளர்ந்துரும். நம்ம கொஞ்சம் இயற்கையை வந்து சார்ந்து இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா போதும், அது வந்து காடு மாதிரியே ஆயிடும். ஒரு வீட்டை நம்ம கட்டிட்டு அப்படியே விட்டு வச்சா கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா அந்த வீடு ஃபுல்லாகவே காடு மாதிரி ஆயிடும். அது தானாகவே செடி வந்து களை செடிகள்லாம் வளைஞ்சு விளைஞ்சி உள்ளே வந்துடும். மாடியில் நாங்கள் கிட்டத்தட்ட எங்களுக்கு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் தான் இந்த இடம். இந்த எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேயே எங்களுக்கு தேவையான காய்கறிகளை மீறியே வந்து நாங்கள் இதில் எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வீட்டை சுற்றி நொச்சி, நொணா, வேப்பிலை மரம், மருதாணி செடி, பப்பாளி இதெல்லாம் வந்து வீட்டை சுற்றி வச்சு விட்டுருக்கோம். வாழை, கொய்யா எல்லாமே வீட்டை சுற்றி தான் வச்சுருக்கோம். அதாவது சின்ன இடம்தான், ஒரு ரெண்டு சதுர அளவுக்கு தான் இடம் இருக்கும். அந்த இடத்துலயே வந்து இவ்வளோ செடியும் வச்சுருக்கோம். இது இல்லாமல் மாடி ஃபுல்லாக வந்து வெறும் காய்கறி கீரைகள் மட்டும் பண்ணிகிட்டு இருக்கோம். நமக்கு வந்து நம்ம இயற்கையான காய்கறிகள் சாப்பிட்ணும், நம்மளுக்கு ஏக்கர் கணக்கில் இடம் இருந்தால் தான் பண்ண முடியும் அப்படின்லாம் கிடையாது.
சின்ன இடத்துலையும் வந்து நமக்கு நம்ம தேவைக்கு மீறியே வந்து எடுக்கலாம். எங்கள் எங்கள் வீட்டை சுற்றி நிறைய பனைமரம் இருக்குது. இந்த வாட்டி வந்து பனங்கிழங்கு வந்து புதுசாக வந்து தயார் ப ரெடி பண்ணியிருக்கோம். ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன இடம் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஒரு சின்ன இடத்துல ஃபுல்லாக மணல் எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணி பனங்கிழங்குலாம் ஃபுல்லாக போட்டு அறுவடைக்கு வந்து தயாராகிற நிலைமையில வந்துருச்சு இன்னும் ஒரு மாசத்துல. இந்த செடிகளுக்கு உரம்னு பார்த்தீங்கன்னா, நான் வீட்டில் வந்து காய்கறி கழிவுகள்லாம் இருக்குல்ல, ஒரு சின்ன கருவேப்பிலையை உருவி போட்டாலும் அதோட காம்பு கூட இருக்குல்ல, அந்த மாதிரி அந்த கழிவுகளெல்லாம் சேர்த்து வச்சு காய வச்சு அதை உரமாக்கி தான் வந்து செடிகளுக்கு வந்து நாங்கள் போட்டுட்ருக்கோம். அந்த மாதிரி மாடியிலேருந்து உதிர்ற இலையை கூட உரமாக்குறோம். வேற எதுவும் அதுக்கு புதுசாக வந்து ஸ்பெஷலாக வந்து உரம் தயாரிக்கணும் கஷ்டப்படணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. மீன் வந்து வீட்டில் வாங்கிட்டு வந்து சுத்தம் செய்கிறப்ப அதோட கழிவுகளை வந்து தயாரித்து மீன் அமிலம் தயாரித்து அதை வந்து செடிகளுக்கெல்லாம் தெளிக்கிறோம். புளிச்ச மோர் ரொம்ப வீட்டில் வீட்டில் மோர் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு, ரொம்ப புளிச்சு போச்சு, அதை கூட வந்து மோர் கரைசலாக வந்து செடிகளுக்கு தெளிக்கிறப்ப பூச்சிகள்லாம் வந்து ரொம்ப கண்ட்ரோல் ஆகுது. பெஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் கிடைக்கிற இந்த வேஸ்ட்டான பொருட்களை பயன்படுத்தி ம் நீங்கள் கூட இந்த மாதிரி வீட்டில் நம்ம வேஸ்ட் பண்ணுற சின்ன சின்ன விஷயம், ஒரு அரிசி கழுவுற தண்ணியிலேருந்து சாதம் வடிக்கிற தண்ணியை கூட யூஸ் பண்ணி செடிகளுக்கு வந்து உரமாக்கலாம். எங்களை மாதிரி நீங்களும் இயற்கையாக செஞ்சு பயன்பெறலாம்.
வணக்கம், எனது பெயர் சிவாஜி. சங்க இலக்கியத்தில் நிலத்தை ஐந்தாக பிரித்திருக்கார். அதில் ஒன்று குறிஞ்சி, மலையும் மலை சார்ந்த இடமும். நம்ம ரோட்லெல்லாம் போகும்போது ஒரு மலையை பார்த்தோம்னா மலை பக்கத்தில் நிறைய பாறை, மரங்கள், புல், செடி கொடிகள். மலையும் மலை சார்ந்த இடங்களில் சின்ன கோயிலெலாம் கட்டியிருப்பாங்க. இந்த ஆடு மாடு நாய் இதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு லேண்ட்ஸ்கேப், இந்த மாதிரி ஒரு நிலப்பரப்பை ஒரு தொட்டியில் பொன்சாய் மாதிரி ஆக்குவதற்கு ஜப்பானில் பேர் வந்து சாய்க்காய், சைனாவில் வந்து பெஞ்சிங் அப்படின்னு பேர். அதனால் கொஞ்சம் நிறைய பாறை கல் எல்லாம் வச்சு இந்த செடிகளை அதிலே ஒரு நிலப்பரப்பு மாதிரி மலை பகுதி மாதிரி நான் செய்ய போகிறேன். இந்த பெஞ்சிங் உண்டாக்க போகிறேன். அதை தான் பார்க்க போகிறேன். அதுக்கு வந்து நீங்கள் எல்லாமே பொன்சாயாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. எந்த மரத்தையும் எடுத்துக்கலாம். முதலாவது செடியை வரிசையாக வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வளர்ந்துருக்கக்கூடிய செடிகள் எடுத்துக்கலாம். எங்கெங்கே தேவையில்லையோ அதை வெட்டிக்கிடலாம். இதுக்கு பின்னால் நிறைய மரங்களை வைக்கிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி செடி வச்சுருக்கிறோம். அடுத்தது நிறைய பாறைகளை வைக்கிறோம். மலையெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த நடுவில் செடியை வைக்கலாம். இது வந்து ஒரு பாறையினுடைய கல், சாண்ட் ஸ்டோன் அப்படின்ட்டு பேர். இதெல்லாம் நிறைய இடம் இருக்குது, இந்த கேப் இருக்கும். இது பாறை மலை மாதிரியே ஒரு காட்சியை உண்டாக்குது. அடுத்தது இந்த இந்த ஓட்டையிலெல்லாம் மண்ணை வைக்கும்போது செடியினுடைய வேர் போய் மரமாக வளரும். இது பார்த்தா ஒரு லேண்ட்ஸ்கேப் மாதிரி உண்டாக்குறேன். முன்னால் இருந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன ஒரு ஹில் எப்படி இருக்கும், சின்ன ஒரு குன்று மாதிரி ஒரு அப்பியரன்ஸ் வந்திருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தொட்டி, கல் தொட்டி. இது கொஞ்சம் அழுக்காக இருக்குது. அது நேச்சுரலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, மண்ணெல்லாம் ரொம்ப சுத்தமாக இருக்காது, அது இயற்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதே மாதிரி இருக்குது. இதுக்கு நடுவில் மரத்தை வச்சு ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி உண்டாக்குறோம். முதல்ல அது இந்த மரத்தை எடுத்துக்கிடுவோம். பொன்சாயா வளர்ந்த மரம் தான் வேணும்னு அவசியம் கிடையாது. எந்த மரத்தை வேணாலும் நம்ம வைக்கலாம். இல்லை, மொத்தமாக பார்க்குறதுக்கு ஒரு ஃபாரஸ்ட்டு, ஒரு குன்றில் மரங்கள் இருந்தால் எப்படி இருக்கும் அது மாதிரி உண்டாக்கணும். சாதாரண பொன்சாய் தொட்டி தான். அதனால் இதில் கம்பியில் கெட்டி வச்சிடலாம், அல்லது இது வளைஞ்சிட்டு நெளிஞ்சிட்டு போகும். அதனால் இதை கம்பியில் கெட்டி வச்சிடறேன். இந்த கேப்லெல்லாம் மண்ணு ஃபில்லு பண்ணணும். இந்த ரெண்டு கல்லுக்கு இடையில இருக்க கேப்பெல்லாம் மண் போடணும். சாய்க்காய்ங்கிறது பொன்சாயில் ஒரு பிரிவு. இயற்கையில் இருக்கக்கூடிய மரம் மலை மலையில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஒரு லேண்ட்ஸ்கேப் உண்டாக்குறோம். ரொம்ப மறைக்கக்கூடிய பிரான்ச் எல்லாம் வெட்டிடலாம். பொன்சாய் மாதிரி பெரிய கிளைகளெல்லாம் கவாத்து பண்ணிடலாம். வந்து தேவையில்லாத பிரான்ச்சு. மரத்தை பொன்சாய் ஸ்டைல்லே வளர்த்தணும். இது உயரம் இப்படியே வருது, ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பு. எப்போவுமே ஒரு ஃபாரஸ்ட் உண்டாக்கும்போது ஒரே மாதிரியான செடி தான் வைக்கணும். ஏன்னா தண்ணி விடுறோம், வெயிலில் வைக்கிறோம், அதனால் வேறு வேறு செடியை வச்சாச்சுன்னா நல்லா இருக்காது. இது வந்து பிரேம்னா மைக்ரோஃபைலா, இன்னொன்று பிரேம்னா செராட்டிஃபோலியா. ரெண்டுமே ஈக்குவலாக நல்ல வெயில் வேணும், தண்ணி வேணும். அதனால் ஒரே மாதிரியான ஃபேமிலி தான் இது. ஒரு பெரிய காடு இருந்தால் எப்படி இருக்கும், அடுத்த செடியை மறைக்கக்கூடாது, அந்த மாதிரி பண்ணணும். காட்டிலே பார்த்துருப்பீங்க, சில செடி வந்து ஒரு பாறைக்கு மேலே வளர்ந்துருக்கும். இந்த மாதிரி இது ஏற்கனவே நான் பாறைக்கு மேலே வளர்ந்துருக்குது, அதனால் அதே செடியே அப்படியே வச்சுறேன். ஒன் சைடில் எப்போவுமே ஒரு செடி முக்கோணமாக இருக்கணும். இந்த மாதிரி இதில் வந்து ரெண்டு முக்கோணத்தை உண்டு பண்ணியிருக்கேன். இது ஒரு ட்ரையாங்கிள், இது ஒரு ட்ரையாங்கிள், ஒரு ஃபாரஸ்ட்டு. ஃபாரஸ்ட்டில் வந்து யூஸ்ஃபுல்லாக நிறைய ஆடு மாடு மக்கள் இதெல்லாம் இருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டு மலைங்கள் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல ஒரு கோட்டை மாதிரி இருக்கும், ஒரு ஃபோர்ட்டு கட்டியிருப்பாங்க. யூஸ்வலி கிருஷ்ணகிரி, திண்டுக்கல்லாம் போயாச்சுன்னா ஒரு கோட்டை, அதுக்கு ஆர்டிஃபிஷியலாக ஒரு கோட்டை ஒன்று வச்சுட்டு இதில் மரம், செடி கொடிகள், குதிரை, நாய், ஒட்டகம் இதெல்லாம் பண்ணும்போது ஒரு நேச்சுரல் ஃபாரஸ்ட் மாதிரியே இருக்கும். இது வந்து ஒரு ஃபாரஸ்ட்டு. இங்கே வந்து வீடு, சின்ன குடிசைகள் வந்து சின்ன சின்னதாக இருக்குது. பெரிய வீடு ஒன்று இருக்குது, சின்ன சின்ன வீடுகள் நம்ம வச்சுக்கலாம். இந்த பக்கத்தில் வந்து இங்கேருந்து இங்கே போகிறதுக்கு ஒரு படிக்கட்டு. மலையில் ஆடு மாடு இந்த குதிரையெல்லாம் தூரமாக வச்சிடலாம். உங்களால் எவ்வளோ கற்பனை திறனை இதில் வந்து காட்ட முடியுமோ அவ்வளோ காமிச்சிக்கலாம். கேப்பாக இருக்க இடத்துல புல் எல்லாம் வளர்ந்துருக்கும். அதுக்காக அந்த புல்லை வச்சுக்கிட்டேன். இயற்கையில் ஒரு குந்தை சின்னதாக மாற்றினா இப்படி இருக்கும், அதே மாதிரி கற்பனையில் இப்படி பண்ணியிருக்கிறேன். நீங்கள் போகும்போது மலையை பாருங்கள், மலையை பார்த்துட்டு ஒரு சின்னதாக இமேஜின் பண்ணுங்கள். இப்போது மதுரைக்கு, திருச்சிக்கு, வெளியூருக்கு போகும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன குன்றுகளில் இது இப்படி தான் இருக்கும். இதில் ஆடு மாடு இது மிருகங்கள்லாம் இருக்கும், சின்ன சின்ன வீடுகள் இருக்கும். அதே மாதிரி இயற்கையை குறிஞ்சி நிலத்தை நான் வந்து இதை வச்சுருக்கேன். தமிழில் நம்ம குறிஞ்சின்னு சொல்கிறோம், அவங்க வந்து சைனாவில் பெஞ்சிங்னு சொல்கிறாங்க, ஜப்பானில் வந்து சாய்க்கை அப்படின்னு பேர். நம்ம வந்து குறிஞ்சி நிலம் அப்படின்ட்டு அதை வந்து பொன்சாய் தொட்டியில் பொன்சாயாக மாற்றி வச்சுருக்கோம்.